ஓம் சக்தி தாயே துணை என் அன்பு குழந்தையே இன்று இந்த தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை கேட்டு நிச்சயமாக என் குழந்தை இனி நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய் என் அன்பு குழந்தையே உன்னுடைய இல்லத்தில் இந்த பெயர் கொண்ட ஒரு குழந்தை இருக்கிறதா அல்லது இந்த பெயர் கொண்ட ஒருவர் இருக்கிறாரா என்று நீ ஒரு நிமிடம் என்னவென்று பார்த்து உன் அம்மா எனக்கு சொல்ல வேண்டும் அப்படி நான் சொல்கின்ற பெயரில் உன் இல்லத்தில் ஒருவர் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது என்று அர்த்தம் ஒவ்வொரு நாளும் நான் அதிர்ஷ்டத்தை நம்பி வாழவில்லை தன்னுடைய உழைப்பை நம்பி நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய உழைப்பால் மட்டும்தான் அத்தனையும் பெற முடியும் என்பதை தெரிந்து நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் நல்ல நேரம் வருகிறதா இல்லையோ நாம் நமக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி விட வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தை தன்னுடைய வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்டது அத்தனையுமே அடைய வேண்டும் என்று நினைத்து பட்ட கஷ்டங்களுக்கு பின்னால் வருவது வரட்டும் என்று சொல்லி நீ அமர்ந்து கொண்டிருக்கின்றாய் இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் என்ன கொடுக்கின்றது ஏது கொடுக்கின்றது என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகி விட்டால் போதும் இந்த வராகி என்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த செய்தியிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விடுவாய் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து கொண்டு அதற்கான அத்தனை நன்மைகளையும் நீ தேடி பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்துவிடாதே உனக்காக நான் எந்த நொடியிலும் இருக்கிறேன் என்பதனை பல முறை உனக்கு உணர்த்தி இருக்கின்றேன் உனக்காக ஒவ்வொரு நொடியிலும் முன் ராகியானவள் நான் தான் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை பல முறை அம்மா உனக்கு எடுத்து சொல்லி இருக்கின்றேன் இப்படி இருந்தும் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் நிச்சயமாக இந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் சர்வ நிச்சயமான உண்மைகளை தெளிவில் கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது இத்தனை நாளும் என் குழந்தை அனுபவித்த துன்பங்களும் வேதனைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை போட்டு புரட்டி எடுத்தது எல்லாம் போதும் நான் சொல்கின்ற அதிர்ஷ்டத்தை உன் இல்லத்திலேயே வைத்துக்கொண்டு என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை உன் தாயானவள் கண்டதினால் தான் இந்த நல்ல விஷயத்தை உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் உன்னை அறிந்தோ அறியாமலோ நான் சொல்கின்ற பெயர் கொண்டவர் உன் இல்லத்தில் இருக்கிறார்கென்றால் நிச்சயமாக நீ பேரதிர்ஷ்டத்தை செய்திருக்கிறாய் என்று அர்த்தம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகிறது என்று அர்த்தம் உன்னை சுற்றி வந்த பல விஷயங்களுக்கு பின்னால் உன் வாழ்க்கைக்கு உனக்கு கொடுத்த துன்பங்கள் மட்டும்தான் உனக்கு நினைவிற்கு வருகிறது ஆனால் எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அதிர்ஷ்டங்களை உன்னால் உணர முடியவில்லை இதையெல்லாம் உணர வேண்டிய தருணம் இன்று உனக்கு வந்துவிட்டது இதையெல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் நீ அழைத்து செல்ல வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது என் மீது கொண்ட நம்பிக்கையினால் இன்று இந்த அவர் என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் நீ நேரம் போகாமலும் என்னை தேடி வரவில்லை நானும் நேரம் போகாமல் உள்ளத்தில் வந்து பேசிக்கொண்டிருக்கவில்லை கொண்டிருக்கவில்லை நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்ல விஷயங்கள் ப பரிமாறப்படாத ஒரு நல்ல விஷயத்தை என் குழந்தை தெரிந்து கொள்ளாத தன் மனதில் இருக்கின்ற வேதனைகளை எல்லாம் நீக்கி தனக்குள் சந்தோஷத்தை கொண்டு வந்து விடாது என்று சொல்லித்தான் என் குழந்தை நான் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் என் அன்பு குழந்தையே இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் இந்த வராகி உனக்கு உடன் இருக்கும்பொழுது உன்னுடைய வாழ்க்கைக்கென ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது என்றால் அம்மா ஓடோடி வந்து உனக்கு அதனை சொல்லிவிட மாட்டேன் நான் என்ன இந்த தருணத்தில் அம்மாவின் அன்பு உனக்கு நிச்சயமாக புரியும் நான் எதற்காக உன்னை தேடி வருகிறேன் என்பதை நிச்சயமாக நீ உணர்ந்து கொண்டிருப்பாயானால் என் குழந்தை என்று நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகள் உன் மனதிற்குள் நிச்சயமாக பதிந்து விட வேண்டும் நம் தாயானவள் நமக்கு என்ன கொடுக்கிறார் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் சற்றென்று இந்த வாழ்க்கையில் நம்மால் எந்த ஒரு விஷயத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது நாம் நினைத்துவிட்டால் இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களும் நமக்கு நன்மைகளை கொடுக்கும் நாம் நினைத்துவிட்டால் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களும் நமக்கு துன்பத்தை கொடுத்துவிடும் அதுபோலத்தான் அது போலத்தான் என் குழந்தை எப்போதும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களைப் பற்றி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை நினைத்து என் குழந்தையை நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்துவிட்டால் போதும் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் நிச்சயமாக என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும் உனக்காக நான் இருப்பதையும் உனக்காக நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மனதார ஏற்றுக்கொண்டால் இப்போதும் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னை உன்னை தேடி நான் வருகின்ற இந்த தருணத்தில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பினாலே போதும் இதனால் வரையிலும் என் குழந்தைக்கு இந்த தாயானவள் எல்லா நல்ல விஷயங்களையும் எடுத்துச் சொல்லியிருக்கின்றேன் உன்னை தேடி வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுப்பார்களையும் நான் அடையாளம் காண்பித்துக் கொடுக்கின்றேன் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை இந்த சில நாட்களிலேயே நீ நல்லபடியாக என் மூலமாக தெரிந்து கொண்டிருக்கின்றாய் வேண்டுமென்றே நமக்கு கெடுதலை நினைப்பது யார் வேண்டுமென்று நம்மை சோதிக்க நினைப்பது யார் என்று என் குழந்தை நிச்சயமாகவே பல விஷயங்களை தெரிய தொடங்கிவிட்டது உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் நான் சொல்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் பின்னாலும் தாயானவளின் அன்பு மறைந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய் அல்லவா அது எப்படி உன் வாழ்க்கையில் நான் சொல்கின்ற உண்மைக்கு பின்னால் என் அன்பு இருக்கிறதோ அப்படித்தானே கேட்கிறாய் நிச்சயமாக அங்கே என்னுடைய அன்பு நிறைந்து கிடக்கிறது அதற்கு என்ன காரணம் தெரியுமா இந்த வாழ்க்கை என்பது அவ்வளவு எளிதில் அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் யாருக்கும் எந்த ஒரு நன்மைகளையும் கொடுத்து விடாது ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மையை இந்த வாழ்க்கை கொடுக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா தெய்வம் உனக்கு துணை நிற்பதுதான் நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு தெளிவுபடுத்துகிறேன் என்றால் நான் இருந்து ஒரு விஷயத்தை பற்றி உனக்கு முன்னால் நின்று சொல்கிறேன் என்றால் நீ தெய்வத்தின் அன்பை பெற்றிருக்கிறாய் என்பதும் அம்மாவிற்கு உன் மீது கொண்ட அன்பினால்தான் எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைக்கிறது என்பதையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இத்தனை காலமும் என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் உன்னை எந்த அளவிற்கு பாடம் படுத்தியது என்பதனை நான் அறிவேன் அதனால் தான் என் குழந்தைக்கென ஒரு விஷயம் நடந்தால் அதை உடனடியாக நான் அன்போடு முழத்தில் சொல்கின்றேன் இதிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என் குழந்தையிலிருந்து தன் வாழ்க்கையை மீட்டெடுத்து விட வேண்டும் நம்பிக்கை கொண்டு உன்னை தேடி வருகின்றன இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல அதிசயங்களை நடத்தி கொடுப்பேன் என்பதையும் நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால் இன்று நான் சொல்லப் போகின்ற இந்த செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய் உன்னுடைய இல்லத்தில் யார் ஒருவரின் பெயராவது நான் சொல்கின்ற இந்த பெயரை கொண்டதாக இருக்குமானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் தெய்வத்தின் துணை தெய்வத்தினுடைய அன்பும் தெய்வம் என்றும் உன்னைச் சுற்றியும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம் அந்த பெயர் என்னவென்று உனக்கு இப்பொழுது நான் சொல்கின்றேன் கவனமாக கேள் என் அன்பு குழந்தையே தெய்வங்களின் பெயரைத்தான் அம்மா சொல்கின்றேன் அதாவது தெய்வத்தின் பெயர்களைக் கொண்டு யாரேனும் உன்னுடைய இல்லத்தில் இருப்பார்கள் எனால் அதிலும் குறிப்பாக என் குழந்தை தெய்வ நம்பிக்கை கொண்டவர்கள் இப்பொழுதெல்லாம் அவர் அவர்களின் குழந்தைக்கு தெய்வத்தின் பெயர்களை அதிகமாக சூட்டுகின்றார்கள் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் முருகப்பெருமானின் பெயரை நிறைய பேர் குழந்தைக்கு சூட்டுகிறார்கள் முருகப்பெருமானின் பெயரை கொண்ட பிள்ளை யாரேனும் உன் இல்லத்தில் இருப்பார்களே ஆனால் சர்வநிச்சயமாக உன் இல்லத்தில் மிகப்பெரிய அதிசயம் நடக்கத்தான் போகிறது இந்த நொடி இந்த விஷயம் என் குழந்தை உனக்கு தெரிய வேண்டும் என்றிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசய மாற்றம் நடக்கப் போகிறது அது அந்த கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றது அதனால்தான் அம்மா உனக்கு இதனை முன்கூட்டியே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் முருகன் என்ற பெயரோ குமரன் என்ற பெயரோ வேலன் என்ற பெயரோ முருகப்பெருமானுடைய எத்தனை பெயர்களும் இருக்கின்றதோ அதில் ஏதேனும் ஒரு பெயரை அடையாள மொழியாக அடைமொழியாக கொண்டு கூட இருக்கலாம் அப்படி யாரேனும் இருக்கிறார் என்றால் என் குழந்தை அவர்களை தலைமையாக கொண்டு உன் இல்லத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது அல்லது அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இத்தனை நாளும் என் குழந்தை நீ பட்ட வேதனைக்கும் சோதனைக்கும் இது மருந்தாக மாறும் நீ கொண்ட அன்பு தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கை உனக்கு வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய மாற்றம் நிச்சயமாக நீ வாழ்நாள் முழுவதும் மறக்காதே ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும் இந்த வாழ்நாளில் என் குழந்தை நிச்சயமாக எதை நினைத்தும் நீ மறக்க மாட்டாய் என்ற சூழ்நிலைகள் நினைத்தும் என் குழந்தை நீ வருந்த மாட்டாய் அதுபோல ஒரு காரியம் நடக்கப் போகின்றது அற்புதமான ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது கவலை கொள்ளாதே எல்லாம் நல்ல விஷயம்தான் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்